அனைவருக்கும் வணக்கம். பருவம் 2, 4ஆம் வகுப்பு தமிழில் 8வது பாடம் பசுவிற்கு கிடைத்த நீதி. இந்த வீடியோவில் மதிப்பீட்டு பயிற்சி பார்ப்போம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம் பகுதியில் சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா. ஒவ்வொரு வினாவிற்கும் 4 விடைகள் தெரிவு செய்து எழுதணும். இதில் சரியான விடையை தெரிவு செய்யணும். முதல் வினா, இன்னல் இச்சொல்லிற்குரிய பொருள். அந்த சொல்லுக்கு என்ன பொருள் வரும்னா குறில் ஈ துன்பம். குறில் ஈ துன்பம், அதுதான் சரியான விடை. அடுத்து 2, அரசவை. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ் கொடுத்துருக்காங்க. இதில் 4 விடைகளில் சரியான விடை குறில் ஈ அரசு கூட்டல் அவை. இதுதான் சரியான விடை. எடுத்து டேஷ்ல எழுதிக்கும். அடுத்து மூன்றாவது, மண்ணுயிர். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். இதில் சரியான விடை 4 விடைகளில் சரியான விடை நெடில் ஆ மண் கூட்டல் உயிர். இதுதான் சரியான விடை, மண் கூட்டல் உயிர் எழுதிக்குங்க. அடுத்தது வினாவிற்கு விடையளிக்க 3 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. முதல் வினா, மனுநீதி சோழன் ஆராய்ச்சி மணியை அமைத்ததற்கான காரணம் என்ன? இந்த வினாவிற்கு விடை, மனுநீதி சோழன் தனது ஆட்சியில் குடிமக்கள் யாரும் துன்பப்படக்கூடாது என ஆராய்ச்சி மணியை அமைத்தான். விடை திரும்பவும் சொல்றேன், மனுநீதி சோழன் தனது ஆட்சியில் குடிமக்கள் யாரும் துன்பப்படக்கூடாது என ஆராய்ச்சி மணியை அமைத்தான். அடுத்த வினா 2, பசு ஆராய்ச்சி மணியை ஏன் அடித்தது? இந்த வினாவோட விடை, பசு கன்றின் இறப்பிற்கு நீதி கேட்டு ஆராய்ச்சி மணி அடித்தது. பசு என்ன பண்ணுச்சு? அரசனின் மகனே தேரை தெருவில் ஓட்டி செல்லும் போது அங்கு துள்ளி குதித்து ஓடிட்டு இருந்த கன்றுக்குட்டி மீது தனது தேரையை ஏற்றி அந்த கன்றை கொண்டுட்டார் இல்லையா? அதனால நீதி கேட்டுதான் பசு ஆராய்ச்சி மணியை அடிக்குது. திரும்பவும் சொல்ற விடை, பசு கன்றின் இறப்பிற்கு நீதி கேட்டு ஆராய்ச்சி மணி அடித்தது. மூன்றாவது வினா, பசுவின் துயரை மன்னன் எவ்வாறு போக்கினான்? பசுவின் துயரை போக்க மன்னன் தன் மகனை அதே தேர்காலில் இட்டு கொன்றான் இல்லையா? பசுவோட கன்றுக்குட்டி எப்படி இறந்ததோ அதே மாதிரி மன்னனோட மகனையும் தேர்காலில் இட்டு கொன்று விட்டார் இல்லையா? அதுதான் ஆன்சர். திரும்பவும் சொல்றேன், பசுவின் துயரை போக்க மன்னன் தன் மகனை அதே தேர்காலில் இட்டு கொன்றான். அடுத்தது அகர முதலி பார்த்து பொருள் அறிக. முதல் வார்த்தை ஆற்றொணா.
ஆற்றொணா அப்படின்னா பொருள் தாங்க முடியாத. என்ன பொருள்னா தாங்க முடியாத. வியனுலகம் பரந்த உலகம். வியனுலகம் பொருள் பரந்த உலகம். செவி சாய்த்தல். அடுத்தது செவி சாய்த்தல், கேட்க விரும்புதல். என்ன விடை? செவி சாய்த்தல், கேட்க விரும்புதல். கொடியோன் துன்புறுத்துபவன். கொடியோனுக்கு பொருள் துன்புறுத்துபவன். பரம்பரை தொன்று தொட்டு. பரம்பரைனா தொன்று தொட்டுன்னு பொருள். அடுத்து சொல்ல கேட்டு எழுதுக. முதல்ல அரங்கம், 2 ஆராய்ச்சி மணி, 3 மனக்குறை, 4 விலங்குகள், 5 வாழ்நாள். இது எல்லாமே டிக்டேஷன் வேர்ட்ஸ். இதை சொல்ல கேட்டு எழுதணும். அடுத்து சொல் உருவாக்குக. கட்டத்தில் எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த எழுத்துக்களை இணைத்து புதிய சொற்கள்லாம் உருவாக்கணும் இல்லையா? எடுத்துக்காட்டாக இனிமை, இனிமை, அந்த எழுத்துக்களை வட்டமிட்டு அதை எடுத்து ஒரு வார்த்தையாக எழுதணும். இப்போ நான் கொஞ்சம் வார்த்தைகளை எழுதியிருக்கேன். ஊ இப்பு உப்பு, சோ ழா இன் சோழன். அமைச்சர், ஆ மை இ ச இர் அமைச்சர். மாலை, மாலை மாலை. மகன், மா கா இன் மகன். மா இன் மான். அரசவை, ஆ ர ச வை அரசவை. தே இர் தேர். தீ மை தீமை. நே இர் மை நேர்மை. உ இன் my உண்மை. உங்களுக்கு இன்னும் என்னென்ன வார்த்தைகள் புதிய வார்த்தைகள் தெரியுதோ அதெல்லாமும் இதில் எழுதலாம், இந்த கட்டத்திலே எழுதலாம். அடுத்து கலையும் கைவண்ணமும் வண்ணம் தீட்டி மகிழ்வோம் இருக்கு இல்லையா? உங்கள் விருப்பம் போல இதில் வண்ணம் தீட்டி இந்த தேரில் அழகுபடுத்தலாம். அடுத்து அறிந்து கொள்வோம். இதில் மாநகரம், மாமலை, மாமதுரை, மாமுனி, மாதவம் என்று ஒன்றை சிறப்பித்து கூறுவதற்கு மா என்ற சொல் வழக்கத்தில் உள்ளது. இப்போ சாதாரணமாக சொல்லும்போது நகரம், மலை, மதுரை, முனி, தவம் இந்த சொற்களை சாதாரணமாக சொன்னாலே விளக்கம் புரியும். அந்த சொல்லையே இன்னும் கொஞ்சம் சிறப்பித்து கூறணும். சிறப்பாக சொல்லும் பொழுது அந்த மா என்ற எழுத்தை கூட சேர்த்து முன்னாடி வார்த்தைகளுக்கு முன்னாடி சேர்த்து சொல்லும் பொழுது அந்த பொருள் சிறப்பித்து கூறுமாறு அமைகிறது. மா என்ற எழுத்து சிறப்பு என்ற பொருள். மாநகரம், நகரம் வெறும் நகரம்னா நகரம் மட்டும், அது மாநகரம்னா மிகப்பெரிய நகரம், சென்னை மாநகரம் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அது மாதிரி மலை, மாமலை, மிகப்பெரிய மலையை தான் மாமலைன்னு சொல்லுவாங்க. அடுத்து மதுரை, மாமதுரை மிகப்பெரிய நகரம் அது இல்லையா? அதனால அது மாமதுரை. அதே போல முனி, மாமுனி, மாமுனினா மிகப்பெரிய முனிவர். மாதவம், தவம்ன்றதே மாதவம், மிகச்சிறந்த தவம் புரிந்தவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுக்கு தான் அந்த பொருள். இதை சிறப்பித்து கூறுறதுக்காக இந்த மா என்ற சொல் அந்த வார்த்தைகளுக்கு முன்னாடி இணைக்கிறோம்.
மாணவர்களே, இந்த பாடத்தில் உள்ள மதிப்பீட்டு பயிற்சியில் வந்த வினாக்கள் அனைத்துமே குறித்து அதை எழுதி பழகுங்க, எழுதி படிங்க, வாசிங்க. பாடத்தை நல்லா வாசிக்கணும். கடின வார்த்தைகளை எழுதி பார்க்கணும் இல்லையா? நன்றி, வணக்கம்.